meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொளியில ஈஸ்டர் தாக்குதலுடைய விசாரணைகள் குறித்த சில பகுதிகள் மீண்டும் விசாரிக்கப்படணும், அதற்கான பல்வேறு காரணங்களை குறிப்பிட்டு பாதுகாப்பு துறையினருக்கு ஊடகவியலாளரும் சமூக செயற்பாட்டாளருமான தரிந்து ஜெயவர்தன் அவங்க ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்காங்க. இந்த கோரிக்கையில இருக்கிற விஷயங்கள் என்ன, இவர் அடையாளப்படுத்திய விடயங்கள் என்ன என்ற பல்வேறு விஷயங்களை தான் இந்த காணொளி தாங்கி வருது. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அவருடைய கோரிக்கையில அவர் சொல்லுகின்ற அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜமாத் மில்லத் இப்ராஹிம் என்ற ஒரு வாட்ஸ்அப் குரூப், ஒரு அமைப்பு, அதுக்குள்ள ஜமீலுடன் இணைந்து குண்டுதாரிகள்ல ஒரு 3 பேர் அதுல இருந்ததாகவும், மேஜர் சரே இராணுவத்தினுடைய புலனாய்வினுடைய முக்கியமான பதவிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த குரூப்புக்குள்ள இராணுவ புலனாய்வுல இருந்து ஒருத்தரை உள்ள அனுப்பி வச்சதாகவும், பிற்பாடு ஏதோ ஒரு வெளிநாட்டினுடைய உளவு பிரிவோடு இணைந்து இந்த ஜமீல் அடங்கிய குழுவினருக்கு அல்லது ஜஹ்ரானுடைய குழுவினருக்கு ஒரு வீடும் வாங்கி கொடுக்கப்பட்டதாகவும், அந்த வீட்டில தான் பல்வேறு விஷயங்கள் நடந்ததாகவும், அவர்களுடைய ஆலோசனை கூட்டங்கள் பல்வேறு விஷயங்கள் நடந்ததாகவும் சொல்லப்படுது. இவர் முன்வைக்கிற கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு தூரம் ஒரு இராணுவ புலனாய்வு பிரிவினர்கள் உள்ள இருந்து இந்த தாக்குதல் நடத்தப்படுவதை ஏன் தடுக்கலன்ற ஒரு விஷயமும், என்ன காரணத்துக்காக இவங்களுக்கு வீடு கொள்வனவோ பண்ணி கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு விஷயம் ஏன் முழுமையான ஒரு விசாரணைக்கு உட்படுத்தல, இந்த ஒரு விஷயம் விசாரிக்கப்படணும் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் அந்த ஒரு அறிக்கையில குறிப்பிட்டிருந்தாரு. இல்ஹாமனுடைய மனைவி ஜிஃப்ரியா அவங்களோட வீட்டுல ஒரு குண்டு வெடிக்குது, அதுல அவங்களும் பரிதாபகரமாக இறக்குறாங்க. இந்த வீட்டுல குண்டு வெடிக்கிறதுக்கு முதல் யாரோ அங்கிருந்து தப்பித்து போனதாக சொல்லப்படுது. விசாரணையிலையும் அது உறுதிப்படுத்தப்பட்டது. இப்படி தப்பி போனது யாரு, அந்த நேரத்துல அங்கு போனது யாரு அப்படின்னு ஒரு விசாரணை முழுமையாக இல்லாதது மட்டுமல்லாம ஜிஃப்ரியாவுடைய கையடக்க தொலைபேசி எரிக்கப்பட்டு வேறொரு இடத்துல கண்டுபிடிக்கப்படுது. இந்த பரபரப்பான நேரத்துல, இந்த குண்டு வெடிக்கப்படுகின்ற இந்த நேரத்துல ஜிஃப்ரியாவினால் அந்த ஒரு போனை எரிச்சு வேறொரு இடத்துல போடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதனால இந்த ஒரு விஷயம் குறித்து விசாரணை பரிபூர்ணமாக இல்லை. எனவே இந்த ஒரு விஷயம் குறித்து விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் பட்சத்தில் தப்பி போனது யாரு, எதற்காக ஜிஃப்ரியாவுடைய போன் எரிக்கப்பட்டதுன்னு பல்வேறு விஷயங்கள் வெளியே வரலாம். ஏன்னா ஜமீலுடைய போனும் எங்க என்ன ஏது என்பது எதுவுமே இல்லை. ஜிஃப்ரியாவோட போனும் எரிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா திட்டமிட்டபடிதான் இந்த ஒரு விஷயம் நடந்திருக்குது. இதுல தகவல்கள் எதுவும் கசிஞ்சிரும் என்ற ஒரு அச்சத்துல தான் யார் இதை செஞ்சாங்க, எதற்காக செஞ்சாங்க அப்படின்ற ஒரு விஷயம் முழுமையான ஒரு விசாரணை வேண்டும். சென்ற விசாரணைகள்ல எதுலையுமே இந்த ஒரு விஷயம் குறிப்பிடப்படலை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் குறிப்பிட்டிருந்தாரு. அடுத்த ஒரு விஷயம் அபுல் ஹிந்த் யாரு?
ஜஹ்ரானுக்கு மேல அல்லது ஜமீலுக்கு மேல இருந்த அபுல் ஹிந்த் என்ற கேரக்டர் யாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் எந்த ஒரு விசாரணையிலும் துல்லியமாக கணிக்கப்படல. ஜனாதிபதி கமிஷன்ல இது சம்பந்தமாக சொல்லப்பட்ட விஷயங்கள் என்ன, புலனாய்வு பிரிவினர் ஜனாதிபதி கமிஷனுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அபுல் ஹிந்தி என்பவர் வந்து ஏதோ ஒரு உளவுத்துறையோட ஏஜென்டாக இருந்திருக்கலாம் அல்லது அடையாளப்படுத்தப்படாத ஒரு கேரக்டராக இருந்திருக்கலாம் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் சொல்லப்படுதே தவிர துல்லியமாக இந்த அபுல் ஹிந்தி யாரு, அவருக்கும் ஜஹ்ரானுக்கு என்ன சம்பந்தம் என்ற விஷயங்கள் எதுவுமே வெளியில் சொல்லப்படல. இந்த அபுல் ஹிந்தி யாரு என்பதை துல்லியமாக கணித்தால், தேடினால், விசாரித்தால் நிச்சயமாக இதனுடைய சூத்திரதாரி யார் என்பதை கண்டுகொள்ளலாம் என்ற ஒரு விஷயமும் அதுல குறிப்பிடப்பட்டிருக்குது. எனவே ஜஹ்ரான், ஜமீல், மில்ஹான் போன்றவங்க அடிக்கடி அபுல் ஹிந்தோட உரையாடி இருக்கிறாங்கன்ற ஒரு விஷயமும் வந்து அந்த ஜனாதிபதி கமிஷன்ல தெரிய வந்திருக்குது. சாய்ந்தமருது குண்டுவெடிப்பு 26ஆம் தேதி ஏப்ரல் நடக்கும் பட்சத்துல அந்த தாக்குதலுக்கு கொஞ்சம் முன்னாடி சில மணித்தியாலுக்கு முன்னால அபுல் ஹிந்தோட மில்ஹான் கதைத்ததாகவும் பேசியதாகவும் விசாரணையில தெரிய வந்திருக்குது. அப்படியாக இருந்தா இந்த அபுல் ஹிந்த் என்ற கேரக்டர் யாரு அப்படின்னு ஒரு விஷயம் இதுவரைக்கும் விசாரணைகளை வெளியே வரல. அந்த ஒரு விஷயம் விசாரிக்கப்படணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு. 52 நாள் முரண்பாடு பிரதமராக மஹிந்த ராஜபக்ஷ அவங்களை நியமிச்சதுல இருந்த அந்த குளறுபடி அந்த காலகட்டத்துல மலேசியாவிலிருந்து 2018ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்துல மேஜர் சுரேஷ் சலே நாட்டுக்குள்ள வார சந்தர்ப்பத்துல ஜஹ்ரான் இந்த சந்தர்ப்பத்துல இந்த மாதத்துல இந்தியாவுக்கு சென்றதாகவும் படகில் இந்தியாவிலிருந்து வந்ததாகவும் அறிக்கை சொல்வதை பார்க்க முடியுது. எதற்காக ஜஹ்ரான் படகு மூலம் இந்தியாவுக்கு போனாரு, யார் இவரை கூட்டிட்டு போனாங்க, யார் இந்த பயணத்துக்கு உதவி செஞ்சாங்க அப்படின்னு எந்த ஒரு விஷயமும் விசாரணைகள்ல வெளியே வரல. அபுல் ஹிந்தி இந்தியாவில் இருக்கிறாருன்னு மட்டும்தான் தெரியுது. ஆனால் அபுல் ஹிந்தி இவரை ஏன் சந்திக்க போனாரு, இதுக்கு பிற்பாடு என்னென்ன விஷயங்கள் இருந்தது என்று எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு விசாரணையிலும் வெளியே வரல. எமக்கு இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியான்றது வந்து முஸ்லிம்கள் விஷயத்திலும் பயங்கரவாதம் என்ற விஷயத்திலும் எவ்வளவு தூரம் விழிப்போட இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரியுது. ஜஹ்ரான் போன்றவங்க எவ்வளவு பெரிய தாக்குதலை நடத்தினாங்க, அதுக்கு பின்புலமாக இருந்தது அபுல் ஹிந்தி இந்தியாவை சேர்ந்தவராக இருந்தால் மோடி அரசாங்கம் இவர் விஷயத்தில் இந்த கரிசனையும் எடுக்கல, இவரை ஏன் கண்டுபிடிக்கல, ஏன் இலங்கை அரசு இவர் யார் என்று தேடல, நாட்டினுடைய விசாரணைக்காக ஏன் இங்கிருந்து ஒரு டீம் போகல, அமெரிக்காவிலிருந்து ஒரு டீம் இங்க வந்து விசாரிக்க இயலுமாக இருந்தால் 6 பேர் பாதிக்கப்பட்டதை இலக்காக வச்சு எதற்காக இலங்கை அரசுக்கு 272 பேர் இறந்த இந்த சம்பவத்துல இந்தியாவை அணுகி அபுல் ஹிந்த் பற்றிய எந்த விஷயங்களும் வெளியில் சொல்லப்படாமல் இருப்பதற்கான மர்மம் என்ன என்பது. அடுத்த ஒரு கேரக்டர் தான் சாரா ஜெஸ்மின், புலஸ்தினி என்று சொல்லப்படுகின்ற சாரா ஜெஸ்மின். இந்த சாரா ஜெஸ்மின் சாய்ந்தமருது குண்டு தாக்குதல்ல இறந்தாங்களா தப்பி போனாங்களா பல்வேறு சர்ச்சைகள் இதுவரைக்கும் அது மறைமுகமாகவே இருப்பதை பார்க்க முடியுது. இந்த தாக்குதல் நடந்ததுக்கு பிற்பாடு அந்த பிரதேசத்துக்கு பொறுப்பான கல்முனை போலீஸ் அதிகாரிகளால கோர்ட்டுக்கு ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கப்படுது. இவருடைய மரண பரிசோதனை எல்லாம் நிறைவுக்கு வருகின்ற இந்த சந்தர்ப்பத்துல வந்து இங்க இறந்தவங்க 16 பேர் தான் என்ற ஒரு விஷயத்தை வந்து கோர்ட்ஸுக்கு சொல்றாங்க. 29ஆம் திகதி ஆகும் பொழுது அம்பாறையில ஹெட் ஆபீஸ்ல இருந்து கல்முனை நீதிமன்றத்துக்கு ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கப்படுது. அதுல 17 பேர் என்ற ஒரு விஷயம் குறிப்பிடப்படுது. 16 களத்துல நின்று உடற்கூற்று விசாரணை எல்லாம் முடித்தவங்க சொல்றாங்க 16. இவங்க எதனால 17 என்று சொல்ல நினைச்சாங்க என்ற ஒரு விஷயம் மூடலாகவே இருக்குது. ஹாதியா உயிர் தப்பி அம்பாறை வைத்தியசாலையில அனுமதிக்கப்படுறா. ஹாதியாவுடனான விசாரணைகள்ல வந்து ஹாதியாவுடைய விசாரணை ஆரம்பிக்கிறது மே 3ஆம் திகதி. 5ஆம் திகதி அளவுல தான் ஹாதியா புலஸ்தினி சாரா அந்த இடத்துல இருந்தாங்கன்ற ஒரு விஷயத்த சொல்றா. அப்படியாக இருந்தா புலஸ்தினி சாரா என்ற ஒரு கேரக்டரே பேசப்படுறது வந்து 5ஆம் திகதி. 29ஆம் திகதி 4ஆம் மாதம் எதன் அடிப்படையில அம்பாறை ஹெட் ஆபீஸ்ல இருந்து நீதிமன்றத்துக்கு அப்படியான ஒரு அறிக்கை கொண்டு வரப்பட்டது? அந்த 17வது என்பது சாராவை உள்ள கொண்டு வருவதற்கான ஒரு விடயமா என்ற ஒரு விஷயத்தையும் அவர் கேள்வியாக முன்வைத்தாரு. அவ சொல்றா, தாக்குதல் நடந்ததுக்கு பிற்பாடு சாராவுடைய குரலை நான் கேட்டேன் என்று சொன்னதோட அங்க சூ அணிந்தவங்க யாரோ நிற்கின்ற ஒரு விஷயம் எனக்கு தெரிந்தது அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தா. புலன் விசாரணை சம்பந்தமான அதிகாரிகள் அங்க இருக்கிற சந்தர்ப்பத்துல யாரோ 2 பேர் தப்பி போனதாக ஒரு விஷயத்தை அவங்க ஒத்துக்கிறாங்க. அது யார் என்பது தெரியாது என்பதுதான் கமிஷன்ல அவங்க சொன்ன ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. எனவே தப்பி போனது யாருன்ற ஒரு விஷயம் ஏன் இதுவரைக்கும் விசாரணைக்கு உட்படுத்தப்படல? அதனால என்னவோ சாரா தப்பி போனான்னு சொல்லப்படுது, இறந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த ஒரு விஷயம் முழுமையான ஒரு பரிசோதனை வைக்க வேண்டும், ஒரு விசாரணை வேண்டும் என்ற ஒரு விஷயத்தையும் அவருடைய அறிக்கையில் அவர் குறிப்பிட்டிருக்கிறத பார்க்க முடிந்தது. அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து அந்த பகுதியில வந்து ஒரு பெண் இராணுவத்தினரால் சுட்டு கொல்லப்படுறா. இந்த பெண் யாரு அப்படின்னு ஒரு விஷயத்தை தேடி பார்த்ததுல வந்து அவதான் இந்த சாய்ந்தமருது வீட்டை வாடகைக்கு பெற்றுக் கொடுத்தவ அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வருது. ஆனால் போலீசாரும் கடமையில் இருந்தாங்க, இராணுவத்தினரும் கடமையில் இருந்தாங்க. சுட்டது வந்து இராணுவத்தினர். எனவே இராணுவத்தினர் கேட்கப்பட்டதுன்னு சொன்னாங்க, நாங்க நிறுத்த சொல்லியும் அவங்க நிறுத்தல, அதனால நாங்க பாதுகாப்புக்காக சுட்டோம்ன்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. ஆனால் அந்த ஆட்டோக்குள்ள அந்த திருவிலுக்குள்ள 3 பேர் இருந்தாங்க. எப்படி இந்த பெண் மட்டும் இலக்கு வைக்கப்பட்டு கொல்லப்பட்டா? இது ஒரு படுகொலை சாட்சியத்தை மறைப்பதற்காக செய்யப்பட்ட ஒரு வேலையா, அல்லது எதர்ச்சியாகத்தான் நடந்த ஒரு விஷயமா என்ற ஒரு விஷயம் எந்த ஒரு விசாரணையிலும் வெளிவராதது. மீண்டும் இது விசாரிக்கப்படணும் அந்த ஒரு விஷயமும் அதில் அவர் குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். தாக்குதல்ல என்னென்ன பொருட்கள் மீட்கப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எழுதி பத்திரமாக சிஐடியினுடைய ஒரு கஸ்டடிக்கு அந்த பொருட்கள் போகுது. ஆனால் அம்பாறை ஹெட் குவார்டர்ஸ்ல இருந்து சாரா ஜஸ்மினுடைய ஐடென்டி கண்டெடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை வந்து அங்க சமர்ப்பிக்கிறாங்க. பிறகு 2020 ஆகும் பொழுது சாரா ஜெஸ்மினுடைய அந்த ஐடென்டில இருந்து ஒரு சிம் கார்டு எடுக்கப்பட்டு பல்வேறு கோல்கள் அதிலிருந்து பல்வேறு நபர்களுக்கு கோல் எடுக்கப்பட்டிருக்குது. இந்த சந்தர்ப்பத்துல திடீரென சிம் கார்டை எடுத்தவர் இல்லாம, உரியாள் இல்லாம வேறு யாருடைய அழுத்தத்தின் மூலம் அந்த சிம் கார்டு பிளாக் பண்ணப்படுது. ஜனாதிபதி கமிஷன் அந்த அறிக்கையில அல்லது அந்த விசாரணையில தெரிய வர ஒரு விஷயம்தான் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்படி சம்பந்தம் இல்லாத ஒருத்தர் யாருடைய சிம் கார்டை பிளாக் பண்றதாக இருந்தால் அதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிகாரத்துல உள்ளவர் ஒரு அழுத்தம் கொடுத்து தான் அதை செய்ய முடியுமே தவிர வேறு யாராலும் இப்படியான ஒரு சிம் கார்டை பிளாக் பண்ற வேலையை செய்ய முடியாது. அதனுடைய சிஸ்டத்தின் அடிப்படையில் இது யாரு எவர் என்பது விசாரணைக்கு வரணும். இதுக்கு மேல கொழும்புக்கு பொறுப்பாக இருந்த டிஐஜி லலித் பத்திநாயக்க அவங்க வந்து சேர்ஜுகளை இலக்கு வைத்து இப்படி ஒரு தாக்குதல் நடத்தப்படுவதாக தகவல் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லி தெற்குக்கு பொறுப்பாக இருக்கின்ற டிஐஜிக்கு வந்து இந்த தகவலை வந்து வழங்குறாரு. தெற்குக்கு பொறுப்பாக இருந்த டிஐஜி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிசந்த சொய்சாவுக்கு முதல் நாளே 7:19 மணி இருக்கும் அந்த இரவு தான் இவர் போன் பண்ணி விஷயத்த சொல்றாரு. கமிஷன்ல பேசப்படுற விஷயம், கமிஷன் விசாரணையில சொல்லப்படுற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, போன் பண்ணி சேர்ஜுகளை டார்கெட் பண்ணி ஒரு தாக்குதல் நடத்த போறதாக தகவல் வந்திருக்குது, நீங்க உடனடியாக சேர்ஜுகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதோட ரோட் பெரியர்களை ஏற்படுத்தி செக் பண்றதோட எல்லா போலீஸ் ஸ்டேஷனையும் கொஞ்சம் அவதானமாக இருக்கும்படி சொல்லுங்க, இந்த தகவலை வந்து சேர்ஜுகளுக்கு சொல்லிருங்க அப்படின்னு ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருந்தாரு. ஆனால் இந்த டிஐஜி நிசந்த சொய்சா இந்த ஒரு விஷயம் குறித்து யாருக்கு எந்த தகவலையும் சொல்லாமல் மௌனமாக இருந்தது எதற்காக, யார் சொல்லி அப்படின்ற ஒரு விஷயத்த இவர் கேள்வியாக கேட்டதோட அவர் கேட்கிற ஒரு நியாயமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தெற்கு பகுதியில தான் கார்டினல் மெல்கம் ரஞ்சித் அவங்களுடைய வாசஸ்தலம் இருக்குது. ஒரு போன் கால்ல கார்டினலுக்கு இந்த தகவலை சொல்லி இருந்தால் சேர்ஜுக்கு யாரையும் அவர் அனுப்பியிருக்க மாட்டார். எந்த சேர்ஜிலையும் எந்த உயிர் ஆபத்தும் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்தை தடுத்திருக்க முடியும். இங்க என்ன கேள்வி என்று கேட்டீங்கன்னா, எல்லாமே தெரிந்து தடுக்காம இருந்தது அப்படின்றது வந்து நடக்கட்டும் என்ற ஒரு அழுத்தம் இருந்திருக்கணும், நடக்கட்டும் என்ற ஒரு ஆசை இருந்திருக்கணும் என்பது நமக்கு தெரியுது. ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய சூத்திரதாரிய ஏப்ரல் 21க்கு முன்னால அறிவிக்கப்படும், இனங்காட்டப்படும் என்று சொல்லப்பட்டதோட இந்த ஒரு விஷயம் மீண்டும் விசாரணைக்கு வந்து அவைகளுடனூடாக இதுக்கு பின்னால் இருந்தவங்க யார் என்பதை கண்டுகொள்வதற்கும் கண்டுபிடிப்பதற்கான கால அவகாசம் கிடையாது. இப்போது இருக்கின்ற ஒரே ஒரு துரும்பு சீட்டு தான் பிள்ளையான். இப்போது என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிள்ளையான் குறித்து என்னென்ன குற்றச்செயல்கள் நடந்ததோ அனைத்தையும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சிஐடியினர் இப்பொழுதோ மட்டக்களப்பு மாவட்டத்துல வந்து கேம் அடிச்சு உட்கார்ந்திருக்கிறாங்கன்ற ஒரு செய்தியும் பார்க்க முடியுது. எனவே இதில் பிள்ளையானுக்கு இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசு சாட்சியா மாறுவதனூடாக பிள்ளையானும் தப்பித்துக் கொள்ள முடியும். இந்த கேஸ்ல அரசு சொன்ன மாதிரி 21ஆம் தேதிக்கு முன்னால உண்மையான சூத்திரதாரி யார் என்பதை புரிந்து கொள்ள முடியுது. இந்த விசாரணைகள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது, இவருடைய அறிக்கையை பார்க்கின்ற பொழுது, இதுக்கு பின்னால பலமான ஒரு அணி இருந்திருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் தெரிய வருது. இந்த ஒரு விஷயத்தில் உண்மையாகவே சூத்திரதாரி யார் என்பதை அரசு அடையாளப்படுத்துமா என்பதை இப்போதைக்கு முழு நாடும் எதிர்பார்த்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்துல ஜஹ்ரான் போன்றவர்களை எதற்காக செய்தார்கள், யாருடைய உந்து சக்தியில் செய்தார்கள், யாருடைய அனுசரணையில் செய்தார்கள் என்ற ஒரு விஷயம் வந்து துப்பு துலக்கப்பட வேண்டும் என்பதோட ஜஹ்ரானுடைய எந்த செயற்பாடும் இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் சம்பந்தம் கிடையாது என்பதை கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.